Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ்லாம் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். கேட்லாகில் அப்டேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய கேட்லாக் செக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு டைமண்ட் கோவா. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா all season Vietnam jack fruit. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்லாம் நல்ல ஃப்ளவரோட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஆல் சீசன் வியட்நாம்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மதர் பிளான்ட் கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செண்பகம், சௌந்தரிய செண்பகம் ஆரஞ்சு கலர், நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 feet ஹைட்டில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன். ஸோ லெமன் காயோடு சாப்பிடும்போது, அதை தோலோடு சாப்பிடும்போதே வந்து ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாவல், புஷ் ஆரஞ்ச், இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.